Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா chenna masala எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. 8 மணி நேரம் ஊறின வெள்ளை மூக்கடலை எடுத்து நாங்கள் குக்கரில் வச்சு வேக வச்சிட்டோம். இப்போ ஒரு 4 விசில் விட்டுட்டோம், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறமா முந்திரி கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எடுத்து வச்சிருக்கோம். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, பூண்டு, இஞ்சி இதை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கடையில் விற்கிற chenna masala பவுடர் வாங்காமல் அதே டேஸ்ட்டில் தான் இப்போ நம்ம செய்கிற சென்னா மசாலாவுமே இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போது பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் 3 எடுத்திருக்கேன். இதுவே நல்லா காரமாக நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி நான் வெள்ளை மூக்கடலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருப்பு மூக்கடலை கூட எடுத்துக்கலாம். நம்ம நைட்டு ஊற வச்சோன்னா தான் காலையில் செய்ய முடியும். நமக்கு நைட்டு சாப்பிட்ணுன்னா நம்ம காலையில் ஊற வச்சுக்கணும்.
மினிமம் 8 ஹவர்ஸ் ஊறினா தான் நல்லாயிருக்கும்.
இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி எடுத்துருக்கோம்ல, அதையும் இது கூடவே கொஞ்சம் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சூட்லேயே இருந்தால் போதும், அதை தனியாக பொரித்து எடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இப்போ இதெல்லாம் ஒரு தட்டில் போட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய், நெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, பிரியாணி இலையை சேர்த்து அது பொரிஞ்சதும் ஒரு பாதி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜாரை அலசின தண்ணியும் ஊற்றிருக்கேன்.
இப்போது தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் இந்த மிளகாத்தூள் வந்து நமக்கு இன்னும் நல்லா காரத்தை நல்லா ஏற்றி கொடுக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுட்டு கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், மசாலா நல்லாவே கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சுன்னா நம்ம chenna masala ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் கசூரி மேத்தி சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நான் chenna masala ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.